இந்த குச்சவெளி கோட்டம், அதே போன்று நிலாவெளி, இறக்கண்டி, குச்சவெளி, புடவை
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව විනාඩි 2 කාලයක් තිබෙනවා.
புடவைக்கட்டு போன்ற பிரதேசங்களிலே இன்று கல்வி கேள்விக்குறியாகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் இன்று ஆசிரியர் சேவைகளிலே வருகின்ற ஆசிரியர்கள் அந்த பிரதேசங்களுக்கு நியமிக்கின்ற பொழுது அந்த பிரதேசத்தில் இருந்து உடனடியாக இடமாற்றம் பெற்று செல்லுகின்ற ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் எல்லா பாடசாலைகள், அங்கு இருக்கின்ற தமிழ் பாடசாலைகள், முஸ்லிம் பாடசாலைகள், சிங்கள பாடசாலைகளாக நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், குறிப்பாக எங்களுடைய பிரதேசத்திலே காணப்படுகின்ற கோமரங்கடவல, பதவி சிரிப்புற, மொரவ போன்ற பிரதேசங்களிலே காணப்படுகின்ற சிங்கள மொழி பாடசாலைகளில் கூட பல ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுகின்றது. ஆகையால் இந்த வெற்றிடத்துக்கான ஒரு தீர்வை வழங்க வேண்டுமாக இருந்தால் இம்முறை வழங்கப்பட இருக்கின்ற காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கான அந்த ஆசிரியர் நியமனங்களிலே சரியான ஒரு பகிர்வை எங்களுடைய மாவட்டத்துக்கு, எங்களுடைய மாகாணத்துக்கு வழங்க வேண்டிய ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகையால் கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற விடயம், இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அண்மையிலே வழங்க இருக்கின்ற இந்த ஆசிரியர் பட்டியல்களிலே எங்களுடைய மாவட்டத்திலும் சரியான காடலிஸ்டை எடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டம், அதாவது இந்த ஆசிரியர்கள் நியமனங்கள் வழங்குகின்ற பொழுது சொல்லுகின்ற விடயம்தான் சரியான கார்டர் கிரியேஷன் செய்யப்படவில்லை அல்லது 2018ஆம் ஆண்டினுடைய கார்டர் கிரியேஷன்ஸின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்பொழுது வழங்குகின்றோம் என்று ஒவ்வொரு வருடங்களும் சொல்லுகின்ற காரணத்தினால் எங்களுடைய பிரதேசங்களிலே வருகின்ற ஆசிரியர்கள் கூட இன்று வெளி மாவட்டங்களிலே போய் படிப்பிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுகின்றோம். ஆகையால் இதிலும் விசேஷமான கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை கௌரவ அமைச்சர் அவர்களிடம் கேட்டுக்கொள்வது போன்று, இன்று கல்வியிலே பெரும் சவாலாக வந்திருக்கின்றது தான் இந்த டியூஷன். இந்த டியூஷன், அதாவது இந்த தனியார் கல்வி என்பது ஒரு சவாலாக மாறி இருக்கின்றது. இந்த டியூஷனின் மூலமாக பிள்ளைகள் எவ்வாறான முறையிலே அவர்கள் நடத்தப்படுகின்றார்கள் என்பது
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි, අවසන් කරන්න.
சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஆகையால் இந்த தனியார் இந்த டியூஷன் விஷயங்களை ஒரு விசேட ஒரு திட்டத்தின் கீழே, ஒரு சிஸ்டத்தின் கீழே கொண்டு வந்து அதற்கான ஒரு வழிமுறையை நீங்கள் அமைக்க வேண்டும். ஏனென்றால் இன்று இரவு நேரங்களிலே கூட இன்று டியூஷன் டியூஷன் என்று பல மாணவர்கள் செல்லுகின்ற காரணத்தினால் இன்று வீடுகளிலே அவர்கள் தனிமையாக படிக்கின்ற கல்வி இன்று முடக்கப்படுகின்றது. ஆகையால் இந்த டியூஷன் என்ற விடயத்திலே கவனம் செலுத்தி ஒரு புதிய சிஸ்டத்தின் கீழ் செயற்படுவதற்கான ஒரு கல்வி கொள்கையை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே கூறி நிறைவு செய்து கொள்கிறேன்.